மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பாக இந்த சரக்கு படத்தை மனதார பாராட்டுகிறோம் கோற்று மூடிய திறக்கின்றவர்களெல்லாம் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் சரக்கு பாட்டில் பாமர அந்த பட்டி தொட்டியெல்லாம் எல்லாம் தொடுகின்றவர்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய படம் சரக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசு விருது வழங்க வேண்டும் ஐயா மன்சூர் அலிகானுக்கு ஒரு சிறந்த நடிகர் என்ற விருதை தர வேண்டும் என்று தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வேண்டுகோள் வைக்கிறது அனைத்து தாய்மார்கள் அதாவது இடைவேளை வரைக்கும் பார்த்திங்கன்னா பல இளைஞர்களுக்கான உற்சாகப்படுத்துகின்ற வகையிலும் இடைவேளைக்கு பின்பு தாய்மார்களுடைய அவர்களுடைய இன்றைக்கு குடும்ப அவலங்களை இன்றைக்கு இந்த மதுவினால் அந்த அவலங்களை முற்றிலுமாக எளிமையாக எடுத்துரைத்து இந்த டைரக்டர் ஜெயக்குமார் அவர்கள் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க அதனால் சரக்கு படம் மிகப்பெரிய அளவில் இந்த நியூஇயர் ஒரு ரெண்டு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவங்க இருக்கிறது நியூஇயரில் எப்படி மதுப்பிரியர்கள் ஒரு சாதனை படைப்பார்களோ தைப்பொங்கலுக்கு எப்படி சாதனை படைப்பார்களோ அதே போல் இந்த சரக்கு படத்தை சாதனை படைத்திட மது புயர்கள் அதாவது ஒட்டுமொத்த தமிழக மக்களோட மனக்குமுறல்னு சொல்லலாம் பெண்களோட ஆதங்கன்னு சொல்லலாம் ஒரு ஆசிரியர்கள் மாணவர்கள் நீதித்துறை கூட சொல்லலாம் ஸோ எல்லாருடைய மனக்குமுறலையும் ரொம்ப அருமையாக துணிச்சலாக வெளியே கொண்டு வந்திருக்காங்க அருமைமிகு சகோதரர் மன்சூர் அலிகான் அவர்கள் அவர்களுக்கு வந்து என்னுடைய கோடான கோடி வணக்கங்களை நன்றியுன்னு தெரிஞ்சுக்கிறேன் ரொம்ப அருமையான கான்செப்ட் எல்லாருக்குமே இந்த படம் முடிவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது ஏன்னா மனிதன் அப்படின்ற ஒரு தன்மையே மாற்றி எங்கே பார்த்தாலும் ஒரு மிருகம் போல ஒரு அருவறுப்பா நம்ம உதவனை நினச்சா கூட உதவ முடியலை ஸோ நம்ம மனித தன்மையவே கொண்டுக்கிட்டு இருக்குது இந்த மதுன்ற அரக்கன் தமிழகத்தில் ஸோ இது அதான் இருக்கலாம் அந்த காலத்துலேருந்து இருந்துருக்கு எல்லாத்துக்கும் அம் அமிர்தமாகவே ஆனாலும் அளவோடு இருக்கணும் இல்லைன்னா அதுவும் நஞ்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது அதுக்கு ஒரு தடை வேணும் அந்த தடை கல்லை ஒரு ஒரு வேகமாக கண்ணா பின்னான் ஒரு வேக கட்டுப்பாடு இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு வண்டியை பல உயிர்களை பழி வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு வண்டியை நிறுத்தினதாக இந்த சரக்கு படம் வந்து அமைஞ்சிருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக இது ஒரு நல்ல பல விருதுகளை பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது ரொம்ப நன்றி தேங்க்யூ படம் சூப்பராக இருக்குது பார்க்கலாங்க ஏன்னா வந்து இந்த இந்த காலத்தில் வந்து நல்ல படம்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இவர் எடுத்திருக்க படம் செம்ம கான்செப்ட்டு அதில் வந்து என்னென்னா அதான் குடியை பற்றி தான் குடியை வந்து நிறுத்தணும் ஏன்னா மதுவிலக்கு ஆல்ரெடி நிறுத்தற நிறுத்தறேன்னு சொல்லியிருந்தாங்க அது ஒன்றும் ஸ்டாப் பண்ணல ஸோ நல்ல கான்செப்ட் தாராளமாக பார்க்கணும் ஒன்றும் பிரச்சனை சூப்பராக பண்ணியிருக்காரு அவரை பற்றி சொல்லா அவருடைய சென்ஸ் அண்ட் சீரியஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு முக்கியமாக அந்த வாதா ட்ரெஸ்ஸிங்காக செம்மையாக பண்ணியிருக்காரு அவருக்கு நான் இல்லை ஜூனியர் அட்வொகேட்டாக ஆக்ட் பண்ணியிருக்கேன் சூப்பராக பண்ணியிருக்கேன் ஹீரோயின் வேறு லெவல் சூப்பர் ஓ அவங்க தான் ஃபுல்லாக இந்த இதை கொண்டு வர்றதே அவங்க தான் அவங்க மூலியமாக தான் ஏன்னா அவர் தான் குடி குடிக்காரராக இருப்பார் இதில் ஸோ அவங்க தான் இதை ஃபுல்லாக மாற்றிட்டதே அவங்க தான் அவங்க சூப்பராக பண்ணிடுவாங்க கண்டிப்பாக மெசேஜ் அதுதான் மதுவிலக்கு அமல்படுத்துகிறதா க்ளோஸ் பண்ணிடணும் இதுதான் அவங்களுடைய கான்செப்ட் இதனால் நிறைய பேரோடய உயிர் உண்மையாகவே பாதிக்கப்படுது ஸோ அதுதான் கொண்டு வந்திருக்காங்க எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது சார் அந்த நடிப்பு அவரோட நடிப்பு பா பாடமும் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் இது வந்து வெறும் இங்கே நம்ம படத்தில் பார்த்தோமா போனோமான்னு இருக்கக்கூடாது இது உலகத்தில் இது உண்மையாலுமே நடக்கணும் இது இந்த சரக்கு ஒழிக்கிறதுன்றது அவர் மம்சுகள் எடுத்துருக்க இந்த விஷயம் இந்த படம் எல்லாருக்குமே பார்க்கணும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இது நிறைய பெண்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது எங்களுக்கு இப்போலாம் எப்படின்னா இப்போ இந்த சரக்கு ஒயின் ஷாப் எடுன்றாங்க அது உண்மையாலுமே நடக்கணும் புரியுதுங்களா இது சும்மா படத்தில் வந்த மாதிரி இருக்கக்கூடாது இது உலகத்தில் எல்லா பெண்களுக்கும் இது ஒரு நல்ல விஷயம் எங்கள் வீட்டில் தான் நானும் சொல்கிறேன் நான் புரியுதுங்களா எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை எங்கள் கண்ணுக்கு முன்னால எவ்வளோ பேரை பார்க்குறோம் ரயில்வே ஸ்டேஷனில் விழுந்து இருக்குதோ காவாண்ட விழுந்துருக்குதோ இது எனக்கு உண்மைதான் அது அது பொய்யின்றது இல்லை இது கரெக்டான விஷயம் எனக்கு தெரிஞ்சவரில் கரெக்டான விஷயம் இது எடுத்துக்கிறது எல்லாருமே பார்க்கணும் இந்த படத்தை பார்க்குறது மட்டும் இல்லை அதே மாதிரி எல்லா பெண்களுக்கும் இது ஒரு நல்ல விஷயம் அந்த ஒயின் ஷாப்பை எடுத்தங்க இந்த அரசியலில் இது இந்த ஒரு விஷயம் அவர் எடுக்கிறேன்னு சொன்னார் அந்த முடிவு வரல அது இனிமேல் கண்டிப்பாக எடுக்கணும் அது நல்லபடி வரணும் அது எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும் அது சரிங்களா கண்டிப்பாக எல்லா வீட்டையும் நடக்குது எங்கள் வீட்டில் சரக்கு படத்தில் ரொம்ப முக்கியமான டெக்னீஷியன் திரு எங்கள் டைரக்டர் திரு ஜெயக்குமார் சார் எங்கள் அண்ணன் கோதண்டம் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கோம் அந்த படத்துடைய வசன கருத்தாக அழித்து வர அரவிந்தார் சரக்கு படம் வந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்கிறத விட அரசாங்கத்துக்கே ஒரு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய காலம் இது அந்த அரசாங்கத்துக்கு விழிப்புணர்வு தரத்துக்கு நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம் டாஸ்மார்க் என்று சொல்லப்படும் மதுக்கடைகளால் நடக்கிற குழப்பங்களை அழிவுகளை இந்த படம் வந்து எடுத்துக்காட்டுது டாஸ்மார்க் என்ற மதுக்கடைகள் அரசாங்கம் மது இருக்கக்கூடாது அரசாங்கம் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற கருத்தை ஆணித்தரமாக வலியுறுத்தி இந்த சரக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கிறது அதை நோக்கியே எங்களுடைய வசனங்கள் எங்களுடைய இயக்கம் எங்களுடைய நடிகர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்கு நாங்கள் இதில் முக்கியமான சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னென்னா ஒரு பதினேழு வயசு பையன் நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டான்னு தற்கொலை பண்ணிக்கிட்டான் நீட் எக்ஸாம் வேணான்னு சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் தன் தகப்பன் குடிகாரனாக இருக்கிறான் என்று வருத்தப்பட்டு ஒரு பதிமூணு வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான் அப்போ ஏன் மதுக்கடைகள் வேணான்னு போராடுறது என்ன சிக்கல் உங்களுக்கு அதில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டால் நீட் எக்ஸாம் வேணான்னு ஒரு ஐம்பதாயிரம் கெழுத்தோ ஒரு லட்சம் கெழுத்தோ வாங்குறீங்க ஒரு குழந்தை தன் தகப்பன் இருக்கான்ற வருத்தப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டால் மது கடைகளை மூடுறதுக்கு யாருமே ஒரு கேள்வி கேட்டு வர்றது இல்லையே என்ன காரணம் இதுதான் எங்களுடைய கேள்வி இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த சரக்கு படம் இப்பவும் கலாச்சாரம் வருதுன்னு நாங்கள் இந்த படத்தில் ஒரு வசனம் இருக்கும் இப்போ சமீப காலத்தில் மதுக்கடைகள் திறந்தே இருந்தது நம்ம இப்போ சமீப காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க அதை தடுக்கிறதுக்கு தானே அரசாங்கம் அதை தடுக்க தானே காவல்துறை அதை தடுக்கதானே அவங்க சம்பளம் வாங்குறாங்க கடமையை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து காரணம் சொல்லி தப்பிச்சிக்க முடியுமா அது நாங்கள் நகைச்சுவைக்காக எண்டில் வந்து நாங்கள் அரசாங்கம் வந்து இல்லைல்ல அரசாங்கம் வந்து நாங்கள் இப்படி வந்து போராடினோம்னா அரசாங்கம் இன்னொரு வழியை கண்டுபிடிச்சு அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுங்கிறத நாங்கள் சந்தேகிறோம் இந்த இந்த அரசாங்கத்தை மட்டுமே இல்லை எல்லாரும் சொந்த போது அரசாங்கமோ யார் யாரெல்லாம் இதை விற்றாங்களோ

இவரை சரி டை க்ளைமே மாத்திரா வரல கொடுத்துருக்காங்க இது ஒருத்தரை கேளுங்க தமிழ்நாடு என்ன கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு பஸ்ஸில் வசதி தமிழ்நாடு என்ன அப்படியே சார் மென்ஷன் பண்ணி இதெல்லாம் யார் கொடுத்தது லேப்டாப் யார் கொடுத்தது யார் இந்த சிஎம் கொடுத்தாரா அது யாருக்கு தாங்க யாரு தாப்பு ஒன் ஒன் செகண்ட் ஆடு மாடு ஆடு மாடு யாரு கொடுத்ததுங்க ஆடு மாடு யாரு குடுத்தது இல்லை தெரியல நான் நீங்கள் இவ்வளோ கேட்டீங்களே கேளுங்க இவர் கொடுக்கல

பல பேர் போராடிட்டு இருக்காங்க கல்லை கொண்டு வரணுன்றதுக்காக பல பேர் போராடி இப்போ எங்களுக்கு எது வேணுங்கிறது எங்க பிரச்சனை இல்லை எது வேணாங்கிறத வச்சு தான் நாங்கள் படம் எடுத்திருக்கோம் எங்களுக்கு டாஸ்மாக குடிச்சிங்கன்னா உயிரிழப்பு உள்ள இப்படிலாம் ஏற்படாது ஆனால் இதனால வந்து தினம் பத்து பேர் தாலி ஏற்றிக்கிட்டு இருக்கு இல்லை கண்டிப்பாக இல்லை நாங்கள் மொத்தமாக மது விலக்கு தான் கேட்குறோம் எப்படி குஜராத் மாநிலத்தில் மது விலக்கு இருக்கோ அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம் இதை படம் வந்து முடிஞ்ச அந்த மாதிரி வந்து

அவங்க திறந்து வச்சிருந்தாலும் நீ ஏன் போகிற ஏன் வாங்கி குடிக்கிற ஜனமும் இதுக்கு ஒரு காரணம் நீ ஏன் அவங்களே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிற திறந்து வச்சிருக்காங்க அதனால தான் நாங்கள் குடிக்கிறோன்னு இங்கே திருந்தறது யாருன்னு தெரியுமா திருடனா பார்த்து தான் திருந்தணும் புரியுதுங்களா நம்ம தான் திருந்த வேண்டியது நம்ம நாம் வந்து இந்த மது வேணாம் அப்படின்னு நாம் ஒரு முடிவுக்கு வரணும் அதுக்கு தான் அந்த லாஸ்ட்டாக அந்த கருத்தை சொல்லியிருக்கோம் இப்படி எதோ ஏதோ ஆல்ட்ரா வந்துக்கிட்டே இருக்கும் எது வேணாலும் நடக்கும் பின்ன பின்னாடி ஆனால் திருந்த வேண்டியது இங்கே யார் பொது ஜனம் தான் திருந்தணும்

பெரும்பாலும் பேர் நாற்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்காங்க வடபழனி ஏரியாவிலேயும் கோடம்பாக்கத்தை ஏரியாவிலையும் ஒட்டக்கூடிய கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் யாரும் எண்பது வயசில் சாகலை எண்பத்தஞ்சு வயசில் சாகலை நாற்பது வயசுலேயே நாற்பத்தஞ்சு வயசில் சாகலாம் செத்துருக்கான்னா பத்துக்கு எட்டு பேர் குடியிருநாள் தான் செத்துருக்கேன் நீங்கள் படம் பாக்கிறதுக்கு இப்போ ஒரு ரெண்டு கட்சிக்காரர்கள் எதுக்கு அதாவது

கொஞ்சம் கொஞ்சத்துக்கு பத்தலோ 20 எக்ஸ்ட்ரா வந்தாங்கல அதுவாது கம்மியாவும் கம்மி ஆகணும் நினைச்சத சர் எடுக்கறோம் நடக்கது நடக்கல அதாவது அதுக்காக முயற்சி பண்ணாமே இருக்க முடியுமா நாம நம்மால நாம முயற்சி பண்ணிட்டே இருப்போம் கல் விட்டு எடுப்போம் கனிஞ்சி கனி விழுந்தா சந்தோஷம் வேலையா நம்ம முயற்சி பண்ணங்கற சந்தோஷம் சார் அபூர்வம் சார் நான் இப்போ எது எது அதீதமாக இருக்கோ அதை பற்றி தான் பேசணும் சார் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எது இருக்கோ அதை பற்றி தானே பேசணும் நானே பத்து சதவீதம் நான் ஏன் பேசணும் தொண்ணூறு சதவீதம் நாள் இறக்குறான்னு சொல்றேன் நான் இப்போ சமீபத்தில் ஒரு அமைச்சகரையில் ஒரு ஆக்சிடென்ட்டு கல்யாணம் ஆகி மறுவிட்டு விருந்துக்கு வந்தவன் நண்பர்களை பார்த்துட்டு மது அடிச்சு தண்ணி அடிச்சுட்டு பைக்கில் வந்திருக்கான் அந்த ரோடு ஆக்சிடெண்டில் இறந்து போயிட்டான் கல்யாணம் வெறும் பதினஞ்சு நாளில் அப்போ அந்த பெண்ணோட வாழ்க்கை என்னாகும் நீங்கள் ஒரு மரணத்தை தாங்க பதிவு பண்ணுறீங்க நீங்கள் வந்து பார்க்கலாம் தினமும் ஒரு நூறு மரணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அது யாரும் தெரியல சார்

ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் மெசேஜ் போட்டோம்னா விருப்பம் இருக்கவும் வரப்புறாங்க அவர் விருப்பம் தான் கண்டிப்பாக வரட்டும் நன்றி சார்